இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் கண்ணன் பிறந்த தினமான இன்று ஜன்மாஷ்டமியாக நாடு முழுவதும் கொண்டாட்டம். தன்னாட்சி பொறியியல் கல்லூரிகளில் மாணவர்களின் கல்வி தரத்தை ஆய்வு செய்ய அனைத்து செமஸ்டர்களிலும் ஒரு பாடத்திற்கு பல்கலைக்கழகமே வினாத்தாள் தயாரித்து தேர்வு நடத்தி வினாத்தாள் திருத்தம் செய்து மதிப்பெண்கள் வழங்க அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாட்டில் நூற்றி பதினாறு பொறியியல் கல்லூரிகள் தன்னாட்சி அந்தஸ்தில் இயங்குகின்றன. இக்கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழக பாடத்திட்டத்தை வழங்கினாலும் சொந்தமாகவே வினாத்தாள் தயாரித்து தேர்வுகளை கல்லூரிகளை நடத்துகின்றன. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி மற்றும் கொங்குநாடு கலைக்குழுவின் சார்பாக ஈரோடு மேற்கு மாவட்டம் கோபி மேற்கு ஒன்றியம் குருமந்தூரில் நடைபெற்ற வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா கோபி மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர் கனகராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கொல்லிமலை ஒன்றியத்தில் உள்ள சோளக்காடு, பூங்குளம், தன்னிமாத்தி, செப்பேடு, சேத்துப்பலா, வாசலூர்பட்டி, பள்ளக்குழி, மையங்கிராய் சந்தை, சேப்பங்குளம் பகுதியில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். K M D K Erode மலை மாவட்டம் அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றியம் சார்பாக புதிய ஒன்றிய பொறுப்பாளர்கள் நியமனம் மற்றும் கொங்குநாடு கலைக்குழு வழங்கும் கொங்குநாடு சிவமுருகன் கலைக்குழு வெள்ளித்திருப்பூர் அரங்கேற்றம் முன் ஏற்பாடு தொடர்பாக ஆலோசனை கூட்டம் மாநில துணை இளைஞரணி செயலாளர் துரைராஜா தலைமையில் மாவட்ட செயலாளர் லோகநாதன் முன்னிலையில் நடைபெற்றது. ரசிகரை கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட கன்னட நடிகர் தர்ஷன் பரப்பன அக்ரஹார சிறையில் சொகுசு வாழ்க்கை வாழ்வதாக குற்றச்சாட்டு. சிறை வளாகத்தில் தனது மேனேஜர் சக கைதிகளுடன் காஃபி சாப்பிட்டபடி சிகரெட் புகைக்கும் காட்சிகள் சமூக வலைதளத்தில் கசிவு. மூவாயிரத்தி எழுபத்தி ஒன்று புதிய பேருந்துகளுக்கு கொள்முதல் ஆணை வழங்கப்பட்டு இதுவரை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறு புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டுள்ளதாக தமிழக போக்குவரத்து துறை தகவல். மூன்று ஆண்டுகளில் எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேருந்துகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுவதாக அண்மையில் ஆர்டிஐ தகவல் வெளியான நிலையில் விளக்கம். தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து விழுக்காடுகளிலிருந்து ஏழு விழுக்காடுகள் வரை சுங்க கட்டணம் உயர்த்தப்படுகிறது. விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை, சமயபுரம், மதுரை, எலியார்பத்தி, ஓமலூர், ஸ்ரீபெரும்புதூர், வாலாஜா உள்பட இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்கிறது.
தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த நபரிடம் பிளிப்கார்ட்டில் பரிசு தொகை விழுந்துள்ளதாக கூறி பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்து டெல்லியைச் சேர்ந்த நபரை கைது செய்த சைபர் கிரைம் போலீசார். விண்வெளி வீரர்கள் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.